தலைமை நிறுத்திய மேயர் வேட்பாளருக்கு எதிராக வந்து கவுன்சிலர்கள் வந்து குரல் உயர்த்தியிருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
நெருக்கடின்னு தாங்க நான் பாக்குறேன். என்ன காரணம்னா, ஒரு எந்த கட்சியா இருந்தாலும் தலைமை ஒரு தவறான முடிவு எடுத்தா கூட அதுக்கு எதிரான கருத்து அந்த கட்சியோட உள்ளரங்க கூட்டத்துல தான் எழுப்ப முடியும். ஆனா இது பப்ளிக் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 25 கவுன்சிலர்கள் எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. அப்ப திருநெல்வேலியில எதிர்த்து ஓட்டு போட்டாங்க தலைமை நிறுத்திய வேட்பாளருக்கு எதிராக. அப்ப தலைமைக்கே எதிராக முதல் முறையாக கவுன்சிலர் ஆகிறவங்க, அவங்களோட ரொம்ப சீனியர்ஸ் எல்லாம் அங்க இருக்காங்க, பெண் கவுன்சிலர்கள். அப்படி இருக்கும்போது இவங்களை மட்டும் ஏன் வந்து ப்ரொமோட் பண்ணணுங்கிற கேள்வி இயல்பாக வருது. அதன் பின்னணியில வந்து செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, திமுகவோட இப்போதைய எம்பி இருக்கிறாரு, இந்த மாதிரியான தகவல்கள் வருது. இதெல்லாம் வந்து திமுக தலைமைக்கு நெருக்கடி தான். ஒரு கட்சி, அது ஆளுங்கட்சி, பவர்ஃபுல்லா இருக்கு, பவர்ஃபுல்லான ஒரு கூட்டணி இருக்கு. அப்படி இருக்கும்போது கட்சிக்குள்ள இருக்கிற இந்த முரண்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வரக்கூடாது, வருது. அது இன்றைய வீடியோ உலகத்துல நம்ம மூடி மறைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. திமுக பல இடங்கள்ல வந்து அது சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். துணை முதல்வராக திரு உதயநிதி அவர்களை கிட்டத்தட்ட நியமிக்கப்படுவார் என்கிற மாதிரியான ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். உதயநிதி அவர்களே அதை மறுத்தார்கள். அமைச்சரவை மாற்றம் இதெல்லாமே நடக்கல. திமுக தலைமை ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுக்க மறுக்குது, இல்லைன்னா எடுக்க தயங்குதுங்கிற கருத்துருவாக்கம் ஏற்படத்தான் செய்யும். அதிரடியாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் மீண்டும் கட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போவதாக பேச்சு அடிபடுது. அதற்கு வந்து அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் இவர்களுக்கான ஐடி கார்டுகள் கொடுக்கப்படுகின்றன. இது எல்லாமே வந்து திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு தான் தரப்படுகிறது என்கிற தகவல் இருக்கு வெளியில. அதாவது ஒரே நேரத்துல திமுக தலைமைக்கும் தயக்கம் தெரியுது, அதிமுக தலைமைக்கும் தயக்கம் தெரியுது. எதிர்கால further future course of action, political ஆக்ஷன்ல.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் பரிவளன்.
திமுகவிற்கு வந்து மற்றும் ஒரு நெருக்கடியாக, அதாவது தலைமை நிறுத்திய மேயர் வேட்பாளருக்கு எதிராக வந்து கவுன்சிலர்கள் வந்து குரல் உயர்த்தியிருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து திமுகவின் தலைமைக்கு வந்து ஒரு நெருக்கடியா இல்லை ஒரு எப்படி இதை பார்க்கலாம் சார்? நம்ம
நெருக்கடின்னு தாங்க நான் பாக்குறேன். என்ன காரணம்னா, ஒரு எந்த கட்சியா இருந்தாலும் தலைமை ஒரு தவறான முடிவு எடுத்தா கூட அதுக்கு எதிரான கருத்து அந்த கட்சியோட உள்ளரங்க கூட்டத்துல தான் எழுப்ப முடியும். ஆனா இது பப்ளிக் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 25 கவுன்சிலர்கள் எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. அப்ப திருநெல்வேலியில எதிர்த்து ஓட்டு போட்டாங்க தலைமை நிறுத்திய வேட்பாளருக்கு எதிராக. அப்ப தலைமைக்கே எதிராக. அப்ப அந்த 25 கவுன்சிலர் மேல என்ன நடவடிக்கைங்கிற கேள்வி வந்துருது. இத்தனைக்கும் சீனியர் அமைச்சர்கள் போய் சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடுபட்டு ஒரு காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டை தான் இப்போதைய மேயரை வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்ப தலைமைக்கு வந்த கவுன்சிலர் மேல கண்ட்ரோல் இல்லைங்கிற மாதிரி ஆயிருது. கோயம்புத்தூர் கேண்டிடேட்டு மேயர் கேண்டிடேட்டுக்கு எதிராக பல வீடியோக்கள் நமக்கே அது எதிர்ப்பாக குரல் கொடுத்தவர்கள் எல்லாமே பப்ளிக் நாலேஜுக்கு வருது, ஏகப்பட்டது சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அவங்களும் வந்து இப்போதான் முதல் முறையாக கவுன்சிலர் ஆகிறவங்க, அவங்களோட ரொம்ப சீனியர்ஸ் எல்லாம் அங்க இருக்காங்க, பெண் கவுன்சிலர்கள். அப்படி இருக்கும்போது இவங்களை மட்டும் ஏன் வந்து ப்ரொமோட் பண்ணணுங்கிற கேள்வி இயல்பாக வருது. அதன் பின்னணியில வந்து செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, திமுகவோட இப்போதைய எம்பி இருக்கிறாரு, இந்த மாதிரியான தகவல்கள் வருது. இதெல்லாம் வந்து திமுக தலைமைக்கு நெருக்கடி தான். சிம்பிள் ரீசன் என்னன்னா, ஒரு கட்சி, அது ஆளுங்கட்சி, பவர்ஃபுல்லா இருக்கு, பவர்ஃபுல்லான ஒரு கூட்டணி இருக்கு. அப்படி இருக்கும்போது கட்சிக்குள்ள இருக்கிற இந்த முரண்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வரக்கூடாது, வருது. அது இன்றைய வீடியோ உலகத்துல நம்ம மூடி மறைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அந்த இன்னொரு போட்டி வேட்பாளர் அந்தஸ்துல இருந்தவங்க ரொம்ப கண்ணீரும் கம்பளியுமாக வெளியேறியது, இதெல்லாமே வந்து வீடியோக்களா வரும்போது பப்ளிக் மத்தியில அது ஒரு வகையான எதிர்மறை சிந்தனையை ஏற்படுத்தத்தான் செய்யும். திமுக பல இடங்கள்ல வந்து அது சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
தலைமை இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல சார். அதுக்கு வந்து என்ன பயம் அவர்களுக்கு இருக்கா?
தலைமை நடவடிக்கை எடுக்காததற்கு காரணம்னு நான் நினைக்கிறது வரவிருக்கிற அந்த 27 மாவட்ட ஊராட்சி தேர்தல்கள். அது அநேகமாக அக்டோபர் மாதம் வந்துதான் ஆகணும். டிசம்பரோட டேம் முடியுது. இல்லைன்னா டேமை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் நீங்க வந்து அரசாணை பிறப்பிக்கணும். அப்படி டேமை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ஆளுநர் அதை ஒப்புதல் தராராங்கிறதெல்லாம் அடுத்த கேள்வி வந்துடும். ஏற்கனவே வந்து தேர்தல் நடத்துவதற்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நவம்பர் டிசம்பர் நமக்கு பெரிய மழை காலம். அதனால அக்டோபர்ல தேர்தல் வைக்கிறது தான் உசிதமா இருக்கும். நடப்பு ஆகஸ்ட். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மாநகராட்சியில் இருக்கிற கவுன்சிலர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தா அது அந்த மாநகராட்சியை சுற்றி இருக்கிற ஊரக உள்ளாட்சி பகுதிகளில் எதிர்மறை விளைவுகளை தோற்றுவிக்கும் என்று கூட தலைமை கருதி இருக்கலாம், திமுக தலைமை கருதி இருக்கலாம். திமுக தலைவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்றாங்க. அந்த நேரத்துல இந்த பிரச்சனை வேண்டான்னு நினைச்சிருக்கலாம். துணை முதல்வராக திரு உதயநிதி அவர்களை கிட்டத்தட்ட நியமிக்கப்படுவாருங்கிற மாதிரியான ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். உதயநிதி அவர்களே அதை மறுத்தார்கள். என்றாலும் அப்படித்தான் வந்து பேச்சு அடிபட்டது. அமைச்சரவை மாற்றம் அதுவும் பேச்சு அடிபட்டது. இதெல்லாமே நடக்கல. அப்ப இயல்பாக என்ன மாதிரியான கருத்துருவாக்கம் ஏற்படும்னா, திமுக தலைமை ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுக்க மறுக்குது, இல்லைன்னா எடுக்க தயங்குதுங்கிற கருத்துருவாக்கம் ஏற்படத்தான் செய்யும்.
அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து பொதுக்குழு கூட்டம் தொடர்பாகவும் மற்றும் சில முக்கிய முடிவெடுப்பதற்காக வந்து மாவட்ட செயலர் கூட்டம் கூட்டுறதா பிளான் பண்ணாங்க. திடீரென்று ஒத்திவைக்கப்படுகிறது என்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு சார். என்ன பின்னணி சார், ஏன் ஒத்தி வைக்கப்படுகிறது?
அதிமுகவுக்குள் எல்லா all is not well in ஏடிஎம்கேன்னா தகவல்கள் கிடைக்குது. என்ன காரணம்னா, கட்சி பலப்பட வேண்டும் என்றால் கட்சியிலிருந்து விலகி இருப்பவர்கள் மீண்டும் கட்சிக்குள் வர வேண்டும் என்று ஒரு தரப்பு முயல்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு வந்து ஒத்துக்கொண்ட மாதிரி தெரியல. அப்ப அந்த தரப்பு அதை புஷ் பண்ணுது. அப்ப பொதுக்குழுவை கூட்டி, அதிரடியாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் மீண்டும் கட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போவதாக பேச்சு அடிபடுது. அதற்கு வந்து அந்த பொதுக்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் இவர்களுக்கான ஐடி கார்டுகள் கொடுக்கப்படுகின்றன. இது எல்லாமே வந்து திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு தான் தரப்படுகிறது என்கிற தகவல் இருக்கு வெளியில. அப்படியான ஒரு சூழ்நிலையில் அந்த பொதுக்குழு கூட்டுவதற்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிவெடுக்க வேண்டிய நிலைமை வரும். இப்போது இருக்கிற நிலைமையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டினால் அதுல வந்து ஏதாவது ரசாபாசமான விளைவுகள் ஏற்படலாம், இல்ல வாக்குவாதங்கள் ஏற்படலாங்கிற ஒரு அச்சம் இருக்கலாம். அதாவது ஒரே நேரத்துல திமுக தலைமைக்கும் தயக்கம் தெரியுது, அதிமுக தலைமைக்கும் தயக்கம் தெரியுது. எதிர்கால further future course of action, political ஆக்ஷன்ல முடிவெடுப்பதற்கு தயங்குகிறார்கள் என்றுதான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, கண்டிப்பாக வரவிருக்கிற உள்ளாட்சி தேர்தல்கள் ஒரு காரணம், 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் என்கிற இன்னொரு காரணம். திமுக கூட்டணிக்குள்ளேயும் சில தடுமாற்றங்கள் தெரியுது. குறிப்பாக விசிக மதுவிலக்கு எதிர்ப்பு மாநாடு அவங்க தனியா போடுறாங்க. காங்கிரஸ் கட்சியோட உள்ளரங்க கூட்டங்கள் எல்லாம் வந்து தனித்து நிற்கணுங்கிற குரல்கள், இல்லைன்னா அதிக இடங்கள் வாங்கணுங்கிற குரல்கள்லாம் ஒலிப்பதை, பகிரங்கமாக ஒலிப்பதை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்படி அங்கேயும் பல பிரச்சனைகள் இருக்கு. ரெண்டு திராவிட கட்சிகள்கிட்டையும் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவா இல்ல பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் ஓரியன்டான சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதை நம்ம மறுப்பதற்கு இல்லை. இந்த மாதிரியான தீர்ப்பு இப்போ இந்த மாதிரியான ஆணை வரும்போது அது மேலும் கொஞ்சம் இந்த விமர்சனங்கள் கூர்மைப்படும் என்பதுதான் எனது பார்வை.
நீதிமன்றங்கள் தீர்ப்பும் அது சார்ந்த விளக்கங்களும் அப்படின்னா திரு ஷாம் சார் தான் வந்து அப்படியே கிளியர் கட்டாக வந்து சொல்லுவார், அதில் என்ன உள்ளடக்கம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி விளக்கங்கள் வந்து இன்னைக்கு கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார். வணக்கம்.